பெங்களூரில் பிரபல உணவகமான ராமேஸ்வரம் கஃபேயில் கடந்த மார்ச் 1ஆம் நாள் நடந்த குண்டுவெடிப்பு சம்பவம் மிக பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. இந்த குண்டுவெடிப்புல இந்த உணவகத்தின் வாடிக்கையாளர் மற்றும் ஊழியர்கள்னு மொத்தம் 9 பேர் காயமடைந்திருந்தாங்க. இந்த சம்பவம் குறித்து பெங்களூரு போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டாங்க. அதை தொடர்ந்து இந்த வழக்கை NIAன்னு சொல்லப்படுற தேசிய புலனாய்வு முகமை கையில் எடுத்தாங்க. NIA பல மாநிலங்கள்ல 29 இடங்கள்ல நடத்தின விசாரணையிலும் சோதனைகளிலும் இதுவரை இந்த வழக்குல சம்பந்தப்பட்ட 4 பேரை கைது பண்ணியிருக்காங்க. மேற்கு வங்கம் கொல்கத்தாவில் இந்த வழக்கின் முக்கிய குற்றவாளிகள் 2 பேரை கைது செய்திருந்தாங்க. ராமேஸ்வரம் கஃபேயில் குண்டு வைத்த நபராக முசாஃபிர் ஹுசைன் ஷாஹிப் மற்றும் அதற்காக சதி செய்து கொடுத்த அப்துல் மைதீன் தாஹான்ற இருவரை கைது செய்திருந்தாங்க. அதை தொடர்ந்து இவர்கள் இருவருக்கும் இந்த சம்பவத்தை செய்து முடிக்க உதவிய மாஸ் முனீர் அகமத் மற்றும் முசமைல் ஷெரீப் ஆகியோரையும் NIA கைது செய்திருந்தாங்க. இப்பொழுது இந்த வழக்குல அடுத்த திருப்பமா ஐந்தாவதா ஒரு நபரை கைது செய்திருக்காங்க NIA. அவர் தான் கர்நாடக மாநிலத்துல ஹூப்ளி நகர்ல வசித்து வரும் சோஹிப் அகமது மிர்சா. இவருடைய பின்னணி மேலும் சில அதிர்ச்சிகரமான உண்மைகளை வெளியில கொண்டு வந்திருக்கு. இவர் 2012ஆம் ஆண்டு லஷ்கர் ஹே தொய்பா என்னும் பயங்கரவாத அமைப்புடன் தொடர்பு கொண்டிருந்த வழக்குல கைது செய்யப்பட்டு சிறை சென்றிருக்காரு. 5 வருடம் சிறையில் இருந்தவர் 2017ஆம் ஆண்டு விடுதலையாகி வெளியில வந்திருக்காரு. அப்படி வெளியில வந்த பிறகு 2018ஆம் ஆண்டு தான் இந்த வழக்கின் முக்கிய குற்றவாளியான அப்துல் மைதீன் தாஹாவுடன் நட்பை ஏற்படுத்தியிருக்காரு. அது மட்டும் இல்லாம ஆன்லைன் ஹேண்ட்லர்னு சொல்லப்படுற இணையத்தின் வழியே இந்த மாதிரி தாக்குதல்களுக்கு திட்டம் வகுத்து கொடுக்கிற ஒருவரிடம் அப்துல் தாஹாவை அறிமுகப்படுத்தி வைத்திருக்காரு சோஹிப் அகமது மிர்சா. இந்த Online Handler வெளிநாட்டில் இருக்கக்கூடும்னு அனுமானித்திருக்காங்க NIA. End to end encryption email வழியாக இந்த Online Handler மற்றும் தாஹா தகவல்களை பரிமாறிக்கொண்டதாக செய்திகள் வெளியாகியிருக்கு. புது திருப்பமாக கர்நாடகாவில் இதற்கு முன்னரே நடந்த 3 முக்கியமான வழக்குகளில் இந்த Online Handler சம்பந்தப்பட்டிருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க NIA அதிகாரிகள். முதலாவதா 2012ஆம் ஆண்டுல லஷ்கர் ஹே தொய்பா விவகாரம். தெற்காசியாவுடைய மிகப்பெரிய இஸ்லாமிய பயங்கரவாத அமைப்புகளில் ஒன்று லஷ்கர் ஏ தொய்பா. காஷ்மீரை இந்தியாவிலிருந்து விடுதலை செய்து பாகிஸ்தானில் இணைக்க வேண்டும் என்பதே இந்த அமைப்புடைய முக்கிய நோக்கமா இருக்கு. கர்நாடகாவில் 2012ஆம் ஆண்டு இந்த அமைப்பை சேர்ந்த 13 பேர் சுற்றி வந்ததாகவும், இவர்கள் இந்துத்துவ தலைவர்கள், குறிப்பா தற்போதைய மைசூர் மக்களவை தொகுதியின் எம்பியாக இருக்கக்கூடிய பிரதாப் சின்ஹாவை கொலை செய்ய திட்டமிட்டதாக கண்டறியப்பட்டு அந்த 3 பேருக்கும் 5 வருடம் சிறை தண்டனை வழங்கப்பட்டிருந்தது. அடுத்ததாக 2020ஆம் ஆண்டு AL ஹின் மாடல்னு சொல்லப்படும் ISIS தீவிரவாத குழுவை சேர்ந்த 20 பேரை கர்நாடகாவில் கைது செஞ்சிருந்தாங்க. இந்த 20 பேரும் கர்நாடகாவில் இருக்கும் காடுகளை ISIS அமைப்பின் கூடாரமாக மாற்ற திட்டமிட்டதாக கண்டறியப்பட்டு அவங்களை கைது செஞ்சாங்க NIA. இப்பொழுது 2024ஆம் ஆண்டு மார்ச் மாதம் நடந்த ராமேஸ்வரம் கஃபே குண்டுவெடிப்பு. இப்படி இந்த 3 வழக்குகளிலும் அந்த Online Handler சம்பந்தப்பட்டு இருப்பதாகவும் இந்த தீவிரவாத செயல்களுக்கான மூளையாக செயல்படுவதாகவும் NIA கண்டறிந்திருக்காங்க. இந்த Online Handler யார் என்பதற்கான தேடுதல் வேட்டையில தான் இப்பொழுது NIA இறங்கியிருக்காங்க.